அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
தவெக விஜய் அவர்களின் கல்வி விருது வழங்கும் விழா மே முப்பதாம் தேதி அன்று முதல் கட்டமாக நடந்தது. அதில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விஜய் அவர்கள் பரிசுகளை வழங்கினார்கள். இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களுக்கு நடிகர் விஜய் கடந்த சில வருடங்களாக பரிசளித்து வருகிறார். இதில் இந்த வருடத்திற்கான முதல் கட்ட பரிசளிப்பு விழா மே முப்பதாம் தேதி நடைபெற்றது. தற்போது இரண்டாம் கட்ட பரிசளிப்பு விழா நாளை நடப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐந்து ஆறு சதவீத மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றார்கள். இந்நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தொகுதி வாரியாக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தவெக விஜய் அவர்களின் சார்பாக நாளை இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற உள்ளது. இந்த விழா மாமல்லபுரம் ஃபோர் பாயிண்ட்ஸ் ஷெரட்டன் ஹோட்டலில் நடைபெற உள்ளது.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.